Hello everyone, welcome to our channel. பல்லவர்கள் கால தமிழ். இவற்றில் காணப்படும் செய்திகள் ஒலியன்கள், ஒலி மாற்றங்கள், தடை ஒலிகளின் ஒலிப்புடைமை, ஒருங்கிணைவு, ஆயுதம், தன்வினை பிறவினை, விகுதிகள், பதிலிடு பெயர்கள், ஏவல் வினைகள், அனுமதி வினை, பால் விகுதி, புதிய சொல்லாட்சி போன்றவற்றை பற்றி விரிவாக காண்போம். தமிழ் மொழியை பண்டைய தமிழ், இடைக்கால தமிழ், தற்கால தமிழ் என மூன்று பெரும் பிரிவுகளாக பிரிக்கலாம். பேராசிரியர் அகத்தியலிங்கம் அவர்கள் இவற்றின் பண்புகளை கருத்தில் கொண்டு இவற்றை முறையே சங்கத்தமிழ், தெய்வத்தமிழ், வளரும் தமிழ் என்று வழங்குவது மிக பொருத்தமாகும் என்கிறார். கிபி ஆறாம் நூற்றாண்டிலிருந்து கிபி பதினேழாம் நூற்றாண்டு வரை உள்ள காலப்பகுதியை இடைக்கால தமிழ் என்று வழங்குவர். காரைக்கால் அம்மையார் புராணம், தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம், கம்பராமாயணம், வில்லி பாரதம் போன்ற நூல்களில் காணப்படும் மொழி நிலைக்கும் பண்டைய தமிழ் மொழி நிலைக்கும் மிகுந்த வேறுபாடு உண்டு. எனவேதான் இக்கால தமிழை இடைக்கால தமிழ் என்கிறோம். தேவாரம், நாலாயிர திவ்ய பிரபந்தம் போன்றவை பக்தி சுவை சொட்ட சொட்ட எழுந்தவையாகும். எனவே இக்கால தமிழை தெய்வ தமிழ் என்று வழங்குகின்றோம். தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஏராளமான இலக்கியங்கள் தோன்றிய காலமும் இதுவே ஆகும். இக்கால இலக்கியங்கள் பொற்கால இலக்கியங்களாக கருதப்படுகிறது. இடைக்கால தமிழை பல்லவர்கள் காலத்தமிழ், சோழர்கள் காலத்தமிழ், நாயக்கர்கள் காலத்தமிழ் என மூன்று பிரிவாக பிரிக்கலாம். பல்லவர்கள் கிபி ஆறாம் நூற்றாண்டு முதல் கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு வரை தமிழகத்தை ஆண்டனர். இவர்கள் காலத்தில்தான் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் பக்தி இலக்கியங்களை பாடினர். இவ்விலக்கியங்கள் மட்டுமின்றி இக்கால கல்வெட்டுகளும் பல்லவர்கள் கால தமிழை பற்றி அறிய பெரிதும் துணை செய்கின்றன. ஒலியன்கள் சங்க காலத்தைப் போலவும் சங்கம் மருவிய காலத்தைப் போலவும் பல்லவர்கள் காலத்திலும் ஐந்து உயிர்களும் அவற்றிற்கு இனமான நெடில் நெடில் உயிரெழுத்துக்களும் ஒலியன்களாக இருந்தமையை அறியலாம். எகர ஒகரமும் தவிர ஏனைய உயிர்கள் சொல்லின் எல்லா இடங்களிலும் வரும். எகர ஒகரங்கள் சொல்லின் இறுதியில் வராது. ஒலி மாற்றங்கள். மெய் ஒலியன்களாக பதினாறு எழுத்துக்கள் பல்லவர்கள் காலத்தில் அகர இகரமாவதையும் காணலாம். நகரத்திற்கு நகரமும் மகரத்திற்கு ஞகரமும் மாற்றொலியன்கள் ஆகும். மொழியின் இடையிலும் கடையிலும் வருவதனை நகரம் என்றும் மொழி முதல் வருவதனை நகரம் என்றும் வேறுபடுத்தி இருப்பர். உயிரொலி மாற்றங்கள். நெடில் மெய்களுக்கு அல்லது மெய் மயக்கங்களுக்கு முன்னர் நெடில் குறிலாக மாறுவது என்பது பல்லவர்கள் காலத்திலும் பின்னரும் பெரு வழக்காயிற்று.
இகரம் உகரமாதலை இக்காலத்தில் காணலாம். ஐகாரம் அகரமாகிறது. ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த கூரம் செப்பேட்டில் ஐந்தே என்பது ஐந்தே என காண கிடைக்கின்றது. ஐகாரம் அகரமாவதுடன் எகரமாகவும் மாறுகின்றது. சொல்லின் இடையில் உள்ள எகரம் அகரமாகவே எழுதப்பெறும். ஆனால் சொல்லின் இடையில் எகரம் அகரமாக ஒலிக்கப்படவில்லை. அரச என்ற வடிவத்தில் உள்ள அகரம் கீழ் நடு உயிர். ஆனால் சொல்லின் இடையில் அகரம் முன் தாழ் இடை உயிராக மாறுகின்றது. மெய்யொலி மாற்றங்கள். யகரம் கெடுதல் பல்லவர்கள் கால தமிழிலும் தொடர்கின்றது. கிபி எட்டாம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் இம்மாற்றங்களை காணலாம். மெய்யொலிகள் டா ரா. டகரம் நுனினா அன்னம் சேர பிறக்கும், ரகரம் நுனினா அன்னத்தை தொடுவதால் பிறப்பதாகும். எனவே மேற்புற நுனினா ஒலியே டகரமாகும், வளைனா ஒலியே ரகரமாகும். ரகர ஒலி தகர ஒலியாகின்றது. மெய்யொலி இடையன்னமாதல். நகரம் ஞகரமாதல். இதழ் சாயல் பெறல். தடை ஒலிகளின் ஒலிப்புடைமை. தடை ஒலிகள் ஒலிப்புடை ஒலிகளாக விளங்கியதை பல்லவர்கள் கால கல்வெட்டுகளால் அறியலாம். சில தமிழ் கல்வெட்டுகள் சமஸ்கிருத கிரந்த எழுத்துக்களில் எழுதப்பட்டுள்ளன. தடை ஒலி ஒலிப்புடைமையை இரண்டு வகையாக பிரிக்கலாம். அவை உயிரிடை தடை ஒலி, இன மூக்கொலி முன் தடை ஒலி. உயிரிடை தடை ஒலிகள் ஒன்பதாம் நூற்றாண்டில்தான் ஒலிப்புடை ஒலிகளாக விளங்கின. அதற்கு முன் ஒலிப்பில் ஒலியாக தான் விளங்கின. ஒருங்கிணைவு. நகர நகரங்கள் ஒன்றாதல். பல்லின மூக்கொலியான நகரம் அன்பல் மூக்கொலியான நகரத்துடன் ஒன்றாதல் என்பர். பல்லின வேருக்கும் ஈற்றுக்கும் சிறிது மேலாக ஒலிக்கும் நகர ஒலியே நகரத்தின் ஒலியாக மாறியது. பல்லவர்கள் காலத்தில் நாவுக்கு பதிலாக நகரம் பத்து விழுக்காடு எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் நாவுக்கு பதிலாக நகரம் இரண்டு விழுக்காட்டிற்கும் குறைவாக எழுதப்பட்டிருக்கிறது. ரகர ரகர மயக்கம். ஒலியனியலில் மற்றொரு குறிப்பிடத்தக்க மாற்றம் ரகர ரகர மயக்கமாகும். இம்மயக்கம் முதற்கண் மெய் மயக்கத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடும். இது ஒன்பதாம் நூற்றாண்டின் தொடக்கத்திலும் பத்தாம் நூற்றாண்டிலும் தோன்றியது. லகர ழகரங்கள் ஒன்றாதல். நாட்டாட்சி என்ற சொல்லில் ஆள் என்பது ஆழ் என்று ஏழாம் நூற்றாண்டில் எழுதப்பட்டுள்ளது. வைணவ அடியாரை குறிக்கும் ஆழ்வார் என்ற சொல் ஆழ்வார் என்று இருந்திருக்க வேண்டும்.
ழகர லகரமாக மாறல். கிபி எட்டாம் நூற்றாண்டில் ழகரம் லகரமாக எழுதப்பட்டுள்ளது. பகரம் வகரமாதல். உயிரிடையே பகரம் வகரமாகிறது. சில இடங்களில் பகரம் மகரமாக மாறிய மாற்றம் பல்லவர்கள் காலத்துக்கு முன்பே ஏற்பட்டிருக்க வேண்டும். உகர முடிபாதல். தடை ஒலிகள் சொல் இறுதியில் தோன்றாது, அகரத்தால் தொடர பெற்றிருக்கும். பல்லவர்கள் காலத்தில் வேறு மெய்களும் சில உயிர்களும் உகரத்தில் முடிந்தன. ஆயுதம். சங்க காலத்திற்கு பிற்பட்ட இலக்கண நூல்களில் ஆயுதம் அசைக்கு உருபாகும் எழுத்து என்று கூறப்பட்டு உள்ளது. அதனால் அது அளபடை என்பர். ஒலிப்புடை எழுத்துதான் அளபெடுக்கும். அஃது என்ற சொல்லோடு மெய் முதல் சொல் தொடருமானால் ஆயுதம் மறையும். உயிரொலி தொடரும் பொழுது மாற்றம் அடையாது. இதனால் ஆயுதம் ஒரு புணர்வு மொழி வடிவம் என்றோ நிறுத்திசை என்றோ அறியலாம். பல்லவர்கள் காலத்தில் வேள்விக்குடி செப்பேட்டில் ஈது, இகுது, இது ஆகிய மூன்று வடிவங்கள் ஒரே பொருளில் காணப்படுகின்றன. இதனாலும் ஆயுதம் யகர ஒலி பெற்றமை விளங்கும். தொல்காப்பியர் கூறிய சார்ந்து வரும் வல்லெழுத்தின் பிறப்பிடம் இருந்த நிலை மறைந்து பல்லவர்கள் காலத்தில் ஆயுதம் ஒலிப்புடை எழுத்தாகி அளபெடுத்தது. மெல்லன்ன உரசொலியாக வருவதை ஆயுத குறுக்கம் என்றனர். இம்மாற்றம் பிற்கால சோழ பேரரசின் தொடக்கத்தில் ஏற்பட்டது. தன்வினை பிறவினை. மூக்கொலியுடன் வரும் வினை வடிவங்கள் தன் வினைகளாகும். வெடிப்பொலிகளுடன் வரும் வடிவங்கள் பிற வினைகளாகும். பல்லவர்கள் கால கல்வெட்டுகளில் மூக்கொலியுடன் வரும் சில வடிவங்கள் பிற வினைகளாக வருகின்றன. அழுத்து என்பதற்கு பதில் அழுந்து என்றும், தவித்தன என்பதற்கு பதிலாக தவிந்தன என்றும் வருகின்றன. தொடக்கத்தில் தன்வினை பிறவினை பாகுபாடு இல்லை என்பதையே இது காட்டுகின்றது. கில் என்னும் புதிய இடைச்சொல் பல்லவர்கள் கால தமிழில் இடம்பெறுகிறது. உன்னைகிலான் போன்ற சொற்களில் உள்ள கிலான் என்பது கில் என்னும் வேரையுடைய தனி எதிர்மறை சொல்லாக கொள்ளப்பட்டிருக்கலாம். விகுதிகள். இறந்த காலம் அல்லாதன காட்டும் விகுதியான பகர வகர மெய்யை விடுத்து நிகழ்காலம் காட்ட தனி இடைநிலையை பெற்றமையை சங்க காலத்திற்கு பிற்பட்ட தமிழின் வளர்ச்சி எனலாம். பல்லவர்கள் கால தமிழில் கின்று என்ற இடைநிலை மிகுதியாக வழங்குகின்றது. தேவார திருவாசகங்களில் செய்கின்ற என்னும் வாய்பாடு நிகழ்கால பெயரெச்சங்கள் முழு வளர்ச்சியும் பெரு வழக்கும் எய்தின.
பல்லவர்கள் கால தமிழில் நிகழ்கால விகுதியாக கின்று, கிறு, ஆனின்று பயன்படுத்தப்பட்டுள்ளன. இறந்த கால இடைநிலை இன் பல்லவர்கள் காலத்தில் பெருவாரியாக வர காண்கிறோம். பதிலிடு பெயர்கள். பல்லவர்கள் கால தமிழ் தன்மை ஒருமையை குறிக்க யான், நான் என்ற சொற்களும் முன்னிலையில் ஊவும் வருகின்றன. இரட்டை பன்மை வடிவம் நீர்கள் அப்பர் தேவாரத்தில் காணப்படுகின்றது. பல்லவர்கள் கால தமிழில் கள் விகுதி பதிலிடு பெயர்களிலும் காணப்படுகின்றது. உயர்வு ஒருமை உயர்திணையில் மட்டுமின்றி அஃறிணையிலும் உள்ளதை அப்பர் தேவாரத்தில் காண்கிறோம். ஏவல் வினை. இடைக்கால தமிழில் எதிர்கால இடைநிலைகளுடன் ஆய் விகுதியை இணைத்து ஏவல் வினை உருவாகி உள்ளது. செய்யும் என்னும் வாய்ப்பாட்டு ஏவல் வினைகள் சங்க தமிழில் அருகி காணப்பட இடைக்கால தமிழில் பெருகி தற்கால தமிழில் நிலைத்திருக்க காண்கிறோம். செய்யல் வாய்ப்பாட்டு ஏவல் வினைகள் இடைக்கால தமிழில் அதிகமாக வருகின்றன. செய்யாத வாய்ப்பாட்டு பெயரெச்சங்கள் இடைக்கால தமிழில் அதிகமாக காணப்படுகின்றது. எதிர்மறை உருபாகிய ஆ குறைந்து வர ஆ பெருகி வர காண்கிறோம். அனுமதி வினை. இக்கால தமிழ் போன்றே அப்பர் தேவாரத்திலும் அனுமதி வினை காணப்படுகின்றது. செய்யாம் வாய்ப்பாட்டு உடன்பாட்டு வினைமுற்றுகள் பழந்தமிழில் காணப்பட இடைக்கால தமிழில் வழக்கிழந்துவிட்டன. பெயர் சொற்களில் இரட்டை பன்மை சொற்கள் இடைக்கால தமிழில் வருவது போன்று இரட்டை பன்மை விகுதிகள் வினை சொற்களிலும் காணப்படுகின்றன. அப்பர் தேவாரத்தில் துணை வினைகளாக சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. பால் விகுதி. ஆண்பால் விகுதி ஆண் சங்கத்தமிழில் எதிர்மறையில் வர சங்கம் மருவிய காலத்திற்கு பின்னரும் எல்லா இடங்களிலும் வருகின்றது. ஆண்பால் விகுதி போன்றே ஆள் விகுதியும் எல்லா இடங்களிலும் வருகிறது. உயர்திணை பன்மை காட்டும் விகுதி ஆர் சங்க தமிழில் எதிர்மறையில் வர சங்கம் மருவிய காலத்திலும் இடைக்காலத்திலும் எல்லா இடங்களிலும் வருகின்றது. உயர்திணை பன்மை காட்டும் பகர விகுதி இடைக்கால தமிழில் வழக்கிழந்து விட்டது. பல்லவர்கள் கால பக்தி இலக்கியங்களில் சமஸ்கிருத செல்வாக்கினை மிகுதியாக காணலாம். அப்பர் தேவாரம் போன்றவற்றில் சமஸ்கிருத சொற்கள் ஓரளவு தமிழாக்கம் செய்யப்பட்டுள்ளதையும் காணலாம். புதிய சொல்லாட்சி. அப்பர் தேவாரத்தில்தான் முதன் முதலாக தமிழன் என்ற சொல்லாட்சியை காணலாம். இதற்கு பின்னர் தான் இச்சொல்லாட்சியின் வழக்கு பெருகியது. பல்லவர்கள் கால தமிழில் சங்க தமிழின் பல கூறுகள் தொடர்ந்து சில கூறுகள் மறைந்தும் வர காண்கிறோம். சங்கம் மருவிய கால தமிழின் சில புதிய கூறுகளின் எண்ணிக்கை பல்லவர்கள் காலத்தில் அதிகரித்தும் சில புதிய கூறுகளை பெற்றும் பல்லவர்கள் கால தமிழ் வளர்ச்சி அடைந்துள்ளது.
அன்புடன் சிவா. Thank you.